அண்மைச் செய்தி. சென்னையில் ஆபரண தங்கம் சவரனுக்கு அறுநூறு ரூபாய் உயர்ந்து எழுபத்தி இரண்டாயிரத்து நூற்று அறுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு அறுநூறு ரூபாய் விலை உயர்ந்திருக்கிறது. தங்கம் கிராமுக்கு எழுபத்தைந்து ரூபாய் உயர்ந்து ஒன்பதாயிரத்து இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் லாவண்யா. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். லாவண்யா, சொல்லுங்க, இன்று சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு அறுநூறு ரூபாய் உயர்ந்திருக்கும் நிலையில் இது பற்றிய விரிவான விவரம் என பதிவு பண்ண.
வணக்கம். இன்று ஆபரண தங்கத்தினுடைய விலை சவரன் எழுபத்தி இரண்டாயிரத்து நூற்று அறுபது ரூபாய் விற்பனை செய்யப்படுகிறது. கிராமுக்கு எழுபத்தி ஐந்து ரூபாயும் சவரனுக்கு அறுநூறு ரூபாயும் உயர்ந்து காணப்படுகிறது. வெள்ளி ஒரு கிராம் நூற்று பத்தொன்பது ரூபாய் விற்பனை செய்யப்படுகிறது. தொடர்ந்து இந்த ஆண்டினுடைய தொடக்கத்திலிருந்தே தங்க நகைகளினுடைய விலையானது உயர்ந்து கொண்டே வருகிறது. வருங்காலங்களில் கிராம் ஒன்று எட்டாயிரம் ரூபாயை கடந்தும், அதே போல அதாவது ஒரு கிராம் பத்தாயிரம் ரூபாயும் ஒரு சவரன் எண்பதாயிரத்தையும் நெருங்கக்கூடிய ஒரு சூழல் இருப்பதாக தங்க நகை வியாபாரிகள் கருத்து தெரிவிக்கிறார்கள். இருப்பினும் தங்க நகைகளின் மீது இருக்கக்கூடிய அதிகமான நாட்டமும் நுகர்வும் அந்த தங்க நகைகளை வாங்க வேண்டும் என்ற பொருள் பொதுமக்களினுடைய ஆர்வமும் தான் தங்க நகைகளினுடைய விலை உயர்வுக்கு காரணம் என்பது அவர்களுடைய கருத்தாக இருக்கிறது. இருப்பினும் மறுபுறம் பார்த்தீர்கள் என்று சொன்னால் தங்க நகைகளில் முதலீடு செய்பவர்களுக்கு தங்க நகைகளினுடைய அந்த விலை உயர்வானது ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயமாக இருக்கிறது. இருப்பினும் தங்க நகை சிறு சேமிப்புகளில் சேர்ந்து எளிய மக்கள் இந்த தங்க நகைகளை வாங்கி கொள்ளலாம் என்பது தங்க நகை வியாபாரிகளினுடைய கருத்தாக இருக்கிறது. ஆஹ் சாதாரண பொதுமக்களினுடைய மிகச்சிறந்த ஒரு பொருளாதார முதலீடாக பார்க்கப்படுவது தங்க நகைகள். அதுக்கு வரக்கூடிய இந்த காலங்களில் தங்க நகைகளினுடைய விலை உயர்ந்து காணப்படுவது ஒரு புறம் ஒரு சோகத்தை ஏற்படுத்தி இருந்தாலும் வாங்கக்கூடிய அந்த நகைகளுக்கு மதிப்பு அதிகரிக்கிறது என்பது மறுபுறம் ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயமாகத்தான் பார்க்கப்படுகிறது.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி லாவண்யா.